அப்புவும் சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தான். வழியில் ஒரு பழைய புத்தக கடையும் இருந்துச்சு. புத்தக கடையோட பின்புற வாயிலில் வழக்கமாக அந்த கடைக்காரர் பழைய புத்தகங்கள், எழுது பொருட்கள், வரைபடங்கள், கிழிஞ்சது எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி ஒரு மரப்பெட்டிலையும் அடுக்கி வச்சிருப்பாரு. அப்புவுக்கும் பழைய பொருட்களை பார்க்குறதுல ஆர்வமும் அதிகம். அப்புவும் அந்த மரப்பெட்டியை பார்த்துட்டு இன்னைக்கு என்னது இருக்குது வித்தியாசமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அந்த கடையோட ஆட்கள் யாரும் பார்க்காத நேரத்தில் ஆர்வத்தோட எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தான். அதில் நிறையா கிழிஞ்ச குறிப்பேடு, வரைபடம், பழைய புக்கு இதெல்லாம் கிடந்துச்சு. ஆனால் அதுக்கு இடையில நீல நிறத்தில் ஒரு மினுமினுக்கிற பென்சிலும் கிடந்தது. அப்புவும் வாயை பிளந்துட்டு, என்ன பளபளப்பாக இருக்குது, இந்த பென்சிலை பார்த்தா ரொம்ப புதுசாக இருக்கே, ஆனால் கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நினச்சான். அப்பவும் சுச்சி முச்சி திரும்பி பார்த்தான். யாரும் இல்லாத நேரத்தில் அந்த பென்சிலையும் எடுத்து தன்னோட சட்டப்பையிலையும் பத்திரமா வச்சுட்டு வீட்டுக்கும் நடந்தான். அப்போ வீட்டுக்கு வந்ததும் தன்னோட முகத்தெல்லாம் கழுவிட்டு காஃபியெல்லாம் குடிச்சிட்டு தன்னோட நண்பர்கள் கூட விளையாடவும் போனான். விளையாண்டு முடிச்சுட்டு வீடும் திரும்பினான். படிக்கிறதுக்காக தன்னோட நோட்டு, புக்கு எல்லாத்தையுமே திறந்து வச்சிருந்தான். ஆனால் படிக்கிறதுக்கு அவனுக்கு விருப்பமே இல்லை. சலிப்போட படிக்கிறதுனா எவ்வளவு போராக இருக்குது, ஏதாவது சாப்பிடலாமான்னு நினச்சான். அம்மாட்ட போய் இந்த நேரத்தில் என்ன கேட்க, அவங்க தரவும் மாட்டாங்களேன்னு நினச்சான். தன்னோட வீட்டு பாடங்களை எழுதுறதுக்கு தன்னோட பாக்ஸையும் திறந்தான். அப்போ அந்த மினுமினுக்கிற நீல நிற பென்சிலை அவன் கண்ணில் பட்டுச்சு. அதையும் எடுத்து பார்த்தான். இந்த பென்சிலை வச்சு நம்ம என்ன எழுதுறது, ரஃப் நோட்டில் எதையாவது சும்மா கிறுக்கலான்னு தன்னோட ரஃப் நோட்டையும் எடுத்து சும்மா பொழுதுபோக்குக்காக அவனுக்கு பிடிச்ச ஒரு பெரிய வட்டமான ஜிலேபியையும் வரைஞ்சான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவன் நோட்டு மேலே வரைஞ்ச ஜிலேபி உண்மையான ஜிலேபியாவும் மாறுச்சு. அப்புவும் பயந்து போய் 2 அடி பின்னாடியும் நகண்டான். ஐயோ, இது என்ன, நம்ம சும்மா வரைஞ்ச ஜிலேபி இப்போ உண்மையான ஜிலேபியால இருக்கு, இது எப்படி நிஜமா மாறுச்சுன்னு யோசித்தான். அவனும் பயத்தோட மெதுவாக கையை நீட்டி அந்த ஜிலேபியும் தொட்டு பார்த்தான். ஜிலேபியும் லேசான சூடோட கையில் அந்த இனிப்பும் ஒட்டி போய் இருந்துச்சு. அப்புவுக்கு பயமும் நீங்கிச்சு. ஜிலேபியை சாப்பிட ஆசையும் தோணி வாயும் ஊறுச்சு. உண்மையிலே இது ஜிலேபி தான் போல அப்படின்னு நினச்சி ஜிலேபியை எடுத்து கடிக்கவும் ஆரம்பித்தான். ஆமாம், இது உண்மையான ஜிலேபி தான் அப்படின்னு சொன்ன அப்புவும் சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டே இருந்தான். ஆஹா, எனக்கு மேஜிக் பென்சிலில் கிடைச்சிருக்கு, படிக்கும்போது மேஜையில் உட்காந்தா போதும், என்ன வேணும்னாலும் வரைஞ்சிக்கலான்னு சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புவும் உற்சாகத்தில் பென்சிலை பிடிச்சிக்கிட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு பசியும் இல்லை. ஆனால் ஆச்சரியத்தை மீண்டும் சோதிச்சு பார்க்க ஆசை இருந்துச்சு. ஜிலேபி வரைஞ்சாச்சு, வேற என்ன வரைஞ்சி பார்க்கலான்னு அவன் தன்னோட ரஃப் நோட்டில் ஒரு சின்ன ரேஸ் காரையும் வரைஞ்சான். அவன் வரைஞ்சி முடிச்ச கொஞ்ச நேரத்துலையும் அந்த ரேஸ் கார் உண்மையான ரேஸ் காராகவும் அந்த மேஜை மேலேயும் இருந்துச்சு.
காரை அங்கே இங்கேயுமா அசைச்சு பார்த்த அவனும் சத்தமாக சிரிச்சான். அட, காரு நிஜமா ஓடுதே அப்படின்னு சொல்லிட்டு காரையும் தரையில் வச்சான். தரையில் பென்சிலால் ஒரு சிறிய பந்தய தடத்தையும் வரைஞ்சான். அதுவும் உடனடியாக ஒரு பாதை மாதிரி மாறுச்சு. காரை ஓட்டுறதுக்கும் தயாரானான். அப்புவும் காரை அந்த பந்தய தடத்தில் வச்சு தள்ளியும் விட்டான். இப்போ ஓடுன்னு. காரும் ஓட தொடங்குச்சு. ஓட தொடங்குனதை பார்க்கவும் அப்புக்கும் ரொம்ப சந்தோஷமாயி உற்சாகமாக கையையும் தட்டிக்கிட்டு இருந்தான். அவன் கை தட்டுற சத்தத்தை கேட்டு உள்ளேருந்து அம்மாவும், டேய் படிக்காம என்ன பண்ணிட்டு இருக்க, படிங்கவும் அப்போதான் அவனுடைய கவனமும் படிக்கிறதுக்கு வந்துச்சு. அப்புவும் சலிப்போட புத்தகத்துக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். இந்த படிப்பு தான் நம்மளுக்கு தலையிலேயே ஏற மாட்டேங்குதுன்னு. அவனுக்கும் அந்த நேரத்தில் ஒரு குறும்பு எண்ணமும் தோன்றுச்சு. அவன் தன்னோட மந்திர பென்சிலை எடுத்து தமிழ் புத்தகம், இங்கிலீஷ் புத்தகம்னு அட்டை படத்தில் உள்ள பெரிய எழுத்துக்களில் ஒரு பூச்சியையும் வரைஞ்சான். அந்த பூச்சியும் அந்த எழுத்துக்களை கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அம்மா வந்து திட்டுவாங்கன்னு பயந்து போய் அதை திரும்பவும் அழிக்கவும் செஞ்சுட்டான். பென்சில் மேலே இருந்த ஆர்வத்தில் வேக வேகமாக படித்து முடித்தான். தன்னோட ரஃப் நோட்டையும் எடுத்தான். அவனுக்கு பிடிச்ச சாக்லேட்டு, ஐஸ்கிரீமுன்னு எல்லாத்தையும் வரைஞ்சி அவனும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். தூங்குற நேரம் வரவும் கொஞ்ச நேரம் ரேஸ் காரை வச்சு விளையாண்டுட்டு தூங்கவும் செஞ்சிட்டான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கும் போனான். அடுத்த நாள் மதிய வகுப்பில் தமிழ் பீரியடு. தமிழ் டீச்சரும் வந்தாங்க. தமிழ் டீச்சரை பார்க்க கிளாஸில் எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா அவங்க ரொம்ப கராரான ஆள். தமிழ் டீச்சரும் பாடம் நடத்திட்டு போர்டில் எழுதி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புவுக்கு அடுத்த குறும்பும் தோன்றுச்சு. வகுப்பறையில் ரொம்ப அமைதியாக இருந்தது அவனுக்கு ஒரு சவாலாகவும் இருந்துச்சு. சும்மா இருக்க மனசும் வரலை அப்புக்கு. அப்பு தன்னோட பென்சிலையும் எடுத்து மேஜைக்கு அடியில் மறைச்சி வச்சுட்டு நோட் எடுத்து ஒரு பலூனையும் வரைஞ்சான். பலூனும் அப்படியே பறந்து போயிட்டே இருந்துச்சு. அது கிளாஸோட நடுப்பகுதியிலையும் சீனு அமர்ந்திருக்கிற இடத்துக்கிட்டையும் போச்சு. சீனுவோட தலைப்பகுதி கிட்டையும் அந்த பலூனும் வட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சு. சீனுவும் எழுதிக்கிட்டே மேலையும் பார்த்தான். இந்த பலூன் எங்கேருந்து வந்துச்சுன்னு அவனுக்கும் சந்தோஷம் வந்துச்சு. சீனுவை பார்த்து எல்லாருமே சிரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. சிரிப்பு சத்தம் கேட்ட டீச்சரும் திரும்பி பார்த்து என்ன நடக்குது, யார் இங்கே பலூன் விட்டதுன்னு சொன்னாங்க. உடனே அப்புவும் தன்னோட பென்சிலை எடுத்து அடுத்த குறும்பையும் வரைஞ்சான். பலூனுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஊசியையும் வரைஞ்சான். ஊசியும் உயிர் வந்து பலூன் கிட்ட போய் பறந்து பட்டுன்னு குத்துச்சு. பலூனும் வெடிக்க டீச்சர் பலூன் சத்தத்தை கேட்டு இன்னும் கோபமும் அடைஞ்சாங்க. சீனு, நீ தானே இந்த வகுப்பறையை கெடுக்கிற, வெளியே போ, வெளியே போய் முட்டி போடணும்னு சொன்னாங்க. அவன் அழுதுகிட்டே நான் இல்லை டீச்சர்னு போனான். அப்புவுக்கு சீனுவை டீச்சர் திட்டுனது ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. ஏன்னா இந்த சீனு தான் கிளாஸில் உள்ள பிள்ளைங்க செய்யாத தப்புக்காக தண்டனை வாங்கி கொடுத்தவன். இப்போ அப்புவும் அவனுக்கு ஒரு சரியான பாடம் கிடைச்சதுன்னு சந்தோஷமும் பட்டான்.